Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம vettri tharum vetrilai parigaram பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு kettathu kidaikka வெற்றிலையுடன் எந்த பொருளை வைத்து எந்த கிழமையில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வெற்றிலைக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி மிக மிக ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. மகத்துவம் வாய்ந்த இந்த வெற்றிலையை வச்சு நீங்கள் எந்த பரிகாரம் செய்தாலும் நிச்சயம் அது உங்களுக்கு வெற்றியைத்தான் கொடுக்கும். அதில் ஒரு பரிகாரம் தான் உங்கள் ராசிக்கு இந்த வெற்றிலையுடன் எந்த பொருளை சேர்த்து வைத்து எந்த கிழமையில் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படின்றது. இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பியதை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த பரிகாரம். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். இந்த வெற்றிலையை வச்சு நம்ம சேனலில் ஏற்கனவே பரிகாரங்கள் வந்து வந்திருக்கு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும், அந்த அடிக்கடி சண்டை போடுகின்ற ஒற்றுமை இல்லாத கணவன் மனைவி ஒற்றுமையாகவும் அந்யோன்யமாகவும் இருப்பதற்கு இந்த வெற்றிலை பரிகாரம் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதே போல் ஒரு விநாயகர் பரிகாரமும் போட்டிருக்கோம். இது இரண்டுமே வந்து நீங்கள் நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த வெற்றிலையை வச்சு நீங்கள் என்ன ஒரு பரிகாரம் செய்தாலும் நிச்சயமாக அது நீங்கள் நினைத்ததை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கும். வெற்றிலை தீபம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாலை ஆறு டு ஏழு மணிக்குள்ள முருகருக்கு நீங்கள் வீட்டில் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சொத்து பிரச்சனை தீரும், நிலத்தகராறு, கோர்ட்டு கேஸு, அந்த சொந்த வீடு, பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம், இதில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நிச்சயமாக அந்த அனைத்து பாக்கியங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். எல்லா கேஸ், அந்த தகராறு எல்லாவற்றிலும் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த வெற்றிலை அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இந்த வெற்றிலையை உங்கள் ராசிக்கு நீங்கள் எந்த பொருளோடு சேர்த்து வைத்து எந்த கிழமையில் எந்த கடவுளை வணங்கினால் நீங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் என்ன பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த நோய் நொடிகள் தீரும், வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும், சம்பள உயர்வு, வருமானம் கிடைக்கும், நீங்கள் வேண்டியது விரும்பியது அனைத்தும் கிடைக்கும், எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். இதை தொடர்ந்து அந்தந்த கிழமைகளை நீங்கள் செய்து கொண்டே வர மொத்தத்தில் உங்கள் குடும்பமே உங்கள் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வந்து வாழ முடியும். உங்கள் வீட்டில் எப்பொழுதும் அந்த நிம்மதியும் சந்தோஷமும் கண்டிப்பாக பெருகும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக அந்த மாற்றத்தை நீங்கள் வந்து உணர்வீங்க. முதல்ல நம்ம வந்து மேச ராசியில் பிறந்தவர்கள் இந்த வெற்றிலையில் மாம்பழத்தை வைத்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு அந்த அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும், துன்பங்கள் அனைத்தும் நீங்கும்.
சிக்கலான அந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனையில் இருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அந்த கடன் பிரச்சனை, அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் நீங்கும். அடுத்ததாக ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் மிளகு வைத்து செவ்வாய்க்கிழமை ராகுவை வந்து வழிபட வேண்டும். அடுத்து மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து புதன்கிழமை உங்கள் இஷ்ட தெய்வத்தை, அது அம்மனோ குலதெய்வமோ முருகரோ, உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வந்து வழிபட வேண்டும். அதே போல் கடக ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் மாதுளம்பழம் வைத்து வெள்ளிக்கிழமை காளி தெய்வத்தை நீங்கள் வந்து வழிபட வேண்டும். அடுத்ததாக சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து வியாழக்கிழமை உங்கள் இஷ்ட தெய்வத்தை வந்து வணங்குங்கள். அடுத்து கன்னி ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் மிளகு வைத்து வியாழக்கிழமை உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபட வேண்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் கிராம்பு வைத்து வெள்ளிக்கிழமை உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் பேரிச்சம்பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை இஷ்ட தெய்வத்தை வந்து வழிபட வேண்டும். நெக்ஸ்ட்டு தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் கற்கண்டு வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையும் நீங்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகரம். மகர ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் அச்சு வெல்லம் வைத்து சனிக்கிழமை காளி தெய்வத்தை வந்து வழிபட வேண்டும். அடுத்ததாக கும்பராசியில் பிறந்தவர்கள், கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிலையில் நெய் தடவி நெய் வைத்து சனிக்கிழமையில் காளி தெய்வத்தை வழிபட்டால் கவலைகள் அனைத்தும் நீங்கும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். கடைசியாக மீன ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் சர்க்கரை வைத்து ஞாயிற்றுக்கிழமை உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டும். நோய்கள் அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். நீங்கள் விரும்பிய அந்த வேலையும் கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து நம்ம சொன்ன மாதிரியே அந்தந்த ராசிக்காரர்கள் அந்த கிழமையில் நீங்கள் இதை வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும். நிச்சயமாக உங்களுக்கே அந்த மாற்றம் வந்து கண்டிப்பாக தெரியும். இந்த வெற்றிலைக்கு அப்படி ஒரு தனி சக்தி வந்து இருக்கின்றது. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.